வணக்கம் பேர பிள்ளைகளா, இன்னைக்கு ஒரு வித்தையை காட்ட போறேன். இந்த சுட்டு போட்ட தோட்டாவை வச்சு நம்ம ரஜினியை செய்ய போறோம், பாக்குறீங்களா?
முதல்ல இந்த தோட்டாவை தரம் பிரிக்கணும். கிளிங் கிளிங்னு சத்தம் கேக்குதா? இதுதான் ஆரம்பம்.
அப்படியே கால்ல இருந்து மேல வரணும். ஒவ்வொரு தோட்டாவா பொறுமையா ஓட்டணும்.
இப்போ இந்த கால்களுக்கு ஒரு வடிவம் கொடுக்கணும். கிரைண்டரை வச்சு செதுக்கிறேன் பாரு, நெருப்பு ஆறு மாதிரி ஓடும். பாத்தீங்களா, இடுப்பு வரைக்கும் வந்தாச்சு. அந்த பேண்ட் மடிப்பு அப்படியே இருக்கு பாரு, கம்பீரமா நிக்குது.
இப்போ உடம்பு உள்ளுக்குள்ள ஒரு இரும்பு கூடு கட்டணும், அப்பதான் சட்டை போட முடியும். இதுதான் உடம்புக்கான கூடு.
இந்த கைகள் தான் முக்கியம். சின்ன சின்ன துண்டுகளை வச்சு விரல்ல நுணுக்கமா செய்யணும். இது நுணுக்கமான வேலை. செஞ்ச கைகளை சின்ன கிரைண்டர் வச்சு வழுவழு பார்க்கணும்.
ரெடி பண்ண கைகளை இப்ப உடம்போட இணைக்கிறேன். அந்த ஜெயிலர் போஸ் இப்பவே கண்ணுல தெரியுதுல. உம்
இப்போ உடம்பு முழுக்க தோட்டாவா அடுக்கி சட்டையை உருவாக்கணும். வேகமா வேலை நடக்குது பாரு. சட்டைக்கு ஒரு ஸ்டைல் வேணாமா? பெரிய கிரைண்டர் வச்சு அந்த மடிப்புகளை செதுக்குறேன். இப்பதான் முக்கியமான கட்டம், முகம். அந்த தாடியை சின்ன சின்ன துகள்களா வச்சு செய்யறேன். ஆ, அந்த கண்ணாடி இது இல்லாம ஜெயிலரா? பளபளன்னு பாலிஷ் போட்ட தோட்டாவை வச்சு செய்யறேன். <laughs> படம் பேர் வேணும்ல, ஜெயிலர்னு இரும்பு பிளேட்ல வெட்டுறேன். வெட்டின எழுத்துக்களை வெல்டிங் வைக்கிறேன். எப்படி இருக்கிறாரு நம்ம ஆளு? என் கையால செஞ்ச கலை. <laughs> இதுதான் ஜெயிலர்.